<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மனையாளை அஞ்சும் மறுமையி லாளன் வினையாண்மை வீறெய்த லின்று. அப்படின்னு என்ன அர்த்தம்? தன் மனைவிக்கு பயந்து நடக்கும் அடுத்தது அறியும் அறிவில்லாதவன் செயல்திறன் சிறப்பாக இருக்காது. அவன் எப்பவுமே பயந்துக்கிட்டே இருப்பான். யாருக்கு? மனைவிக்கு பயந்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனால் என்ன பண்ண முடியல? வினையாண்மை வீறெய்தலின்று. அவன் எந்த செயலையும் அவனால் சிறப்பாக செய்ய முடியல. ஏன்னா அவனுக்கு பயம் பயம் பயம். <laughs> அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப பயந்து தான் வந்திருக்கிறாங்க போல இருக்கு. அப்போ எல்லா காலத்துலேயும் ஒரு சிலர் இந்த மாதிரி ரொம்ப பயந்தவர்கள் இருக்காங்க. மனையாளை அஞ்சும் மறுமையி லாளன் வினையாண்மை வீறெய்தலின்று. தன் மனைவிக்கு பயந்து நடக்கும் அடுத்தது அறியும் அறிவில்லாதவன் செயல்திறன் சிறப்பாக இருக்காது. யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.